Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிஜமாலே ரொம்ப ஆரோக்கியமான விஷயம்னு சொல்லலாம். பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே இதை நான் கண்டிப்பாக தெரியப்படுத்தி ஆகணும். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா வட சென்னையில் ஒரு நிகழ்ச்சி, அங்கே மாவட்ட செயலாளர்னா சுறாவேல் அண்ணா அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே இருக்கிற தோழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்னா நம்ம எப்படி இருப்போம்? நம்ம அண்ணன் கல்யாணமோ இல்லை அக்கா கல்யாணமோ தங்கச்சி கல்யாணமோ இல்லை ஏதோ நம்ம வீட்டில் இருக்க ஏதோ லேடிஸோட சீமந்தமோ, ஸோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் நம்ம எப்படி இறங்கி வேலை செய்வோம், அந்த மாதிரி ஒவ்வொரு நிர்வாகிகளும் பார்த்திங்கன்னா வட சென்னையில் இறங்கி வேலை செய்கிறாங்க. ஸோ வியப்பாக இருந்தது. ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டுக்கு போயிட்டு வந்திருந்தேன் நான். ஸோ அதோட வீடியோஸு ஃபூட்டேஜஸ் எல்லாமே உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க என்ன வீடியோன்றதை பார்ப்போம். மத்தியானம் ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி போல் இருக்குங்க. நம்ம அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த நிகழ்ச்சியை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஐம்பத்தோரு பெண்களுக்கு பார்த்திங்கன்னா சீமந்தம், அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம். யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் அந்த விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும், அதுக்கான ஒர்க்கு எப்படி இருக்கும். ஸோ சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இந்த ஐம்பத்தோரு பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸை கூப்பிட்டு வந்து, அதுவும் கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் பார்த்து செலக்ட் பண்ணோம். இது ஒரு பெரிய டாஸ்க்குன்னே சொல்லலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி தான் தளபதி சொன்னார், எங்கே நல்லது நடந்தாலும் நம்ம பையன்தான்டா பண்ணலான்ற மாதிரி ஒரு பேர் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்திங்கன்னா வட சென்னையில் நம்ம பசங்க இறங்கி கஷ்டப்படுற ஃபேமிலியாக பார்த்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ ஈவினிங் பார்த்திங்கன்னா, அதாவது ஈவினிங் மீன்ஸ் மத்தியானம் ஒரு ஒன் டூ த்ரீக்குள்ளே இந்த ஈவெண்ட் நடந்தது. ஸோ நம்ம அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ சடனாக பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா வராரு. அவரோட தலைமையில் தான் இது நடக்க போகுது. ஸோ வர வழியில் ரெண்டு மூணு ஈவெண்ட் முடிச்சுட்டு தான் வராருன்னு சொன்னாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு டிவிஷன் நினைக்கிறேன், மூணு வட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா புடவைகள், குடம், ஸோ நிறைய நலத்திட்ட உதவிகள், சாப்பாடு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வயதான ஒரு பெண்மணிக்கு பார்த்தீங்கன்னா செலவுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா பணம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து வீடு வாடகை கூட கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்தாங்க. நம்ம நிர்வாகிங்க எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பொதுச் செயலாளர் கையெல்லாம் கொடுக்க வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே, அதாவது மூணு டிவிஷன்லேயும் இந்த புடவை, இந்த விஷயங்கள் எல்லாம் பெண்களுக்கான நிறைய விஷயங்கள், நலத்திட்ட உதவிகள்லாம் முடிச்சுட்டு எங்கள் பொதுச் செயலாளர் வராரு. ஸோ நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே அது ஒரு ஸ்கூலில் தான் நடந்தது, வட சென்னையில் செக்ரட்டரி ஆர்ட்ஸுன்ற ஒரு ஸ்கூலில் தான் இந்த ஈவெண்ட் நடந்தது. பந்தெல்லாம் போட்டு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தளபதி பேனர்லாம் வச்சு சீமந்தத்துக்கான வளையல், நிறைய விஷயங்கள்லாம் அங்கே இருக்கிற தோழர்கள் பரபரப்பாக போயிட்டு இருந்தது. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த சந்துக்குள்ளே எப்படி வரப்போகிறாரு, கார் எப்படி வரப்போகுது, ஆனால் சின்ன சந்து எப்படி வரப்போகுது வெயிட் பண்ணும்போது புஷ்குன்னு பார்த்தீங்கன்னா டூ வீலரில் ஒருத்தர் என்ட்ரி ஆகிறாரு. பார்த்தோன்னே வியப்பாக இருந்தது. நம்ம கழக பொதுச் செயலாளர் டூ வீலரில் உள்ளே வந்திருக்காரு. உள்ளே வந்து இறங்கணுன்னா பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன்னே சொல்லலாம். ஸோ நம்ம தளபதியோட ஒரு கூட இருக்கிறவர் ஒரு பொதுச் செயலாளர் வரும்போது எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவர் வரும்போது பின்னாடி கிட்டத்தட்ட பயங்கரமான ஜனம்னு சொல்லலாம். ஸோ நம்ம பார்த்தோன்னே அவரை விஷ் பண்ணோம் பண்ணோன்னா உள்ளே போனார். உள்ளே போனோன்னா அங்கே இருக்கிற எல்லா பெண்களும் பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு எல்லாமே விஜய் அண்ணன் மேலே அவ்வளோ பெரிய மரியாதை வச்சுருக்காங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாமே வந்து என்ன ஈவெண்ட் நடக்குதுன்றதை சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அங்கே சீமந்தம் நடத்தி வச்சுருக்காங்க. அங்கே சுறாவேல் அண்ணன், ராஜேஷ் அண்ணா, அங்கே இருக்கிற மகளிர் அணி, அங்கே வட்ட நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பயங்கரமாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா லேடிஸும் வந்து இந்த வளையல் போடுறது, கிஃப்ட் கொடுக்குறது, அது மட்டும் இல்லாமல் வெள்ளி நாணயம், கிராம் வெள்ளி நாணயம் வந்து கொடுத்துருக்காங்க, கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. பைக்குள்ளே நிறைய பெண்களுக்கு தேவையான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் பேபி கிட்டு, குழந்தை பிறந்தா இருக்கிற சோப்பு, ஷாம்பு. யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம நம்ம சொந்தக்காரங்க கூட இந்த காலத்தில் அப்படி பண்ணுவாங்களான்றது தெரியாது. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்ஸ் பண்ணி வச்சாங்க. கிட்டத்தட்ட நிறைய மீடியாஸ் எல்லாம் வந்துருந்தது. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற பெண்கள் அவங்ககிட்டலாம் கேட்டேன். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சீமந்தத்தோட அந்த காஸ்டியூமில் வந்து நிறைய பேர் அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோகிராஃபர் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட நான் பேசினேன். உங்களை எப்படி செலக்ட் பண்ணாங்க, நீங்களாக வந்தீங்களா இல்லை உங்களை வந்து க கண்டுபிடிச்சாங்களா எப்படி நீங்கள்? ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு பேர்கிட்ட வந்திருக்கீங்க, எப்படி ஐம்பத்தோரு பேர் ஒரே இடத்துக்கு கொண்டு வர்றதுன்ற மிகப்பெரிய விஷயம் எப்படி பண்ணாங்க? நம்ம அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளாம் அவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க. ஸோ நாங்களாம் எங்கள் அப்பா வந்து செக்யூரிட்டியாக இருக்கார், சீமந்தம் பற்றி வீட்டில் பேசினாலே மாப்பிள்ளை வீட்டு சைட்லேயும் சரி எங்கள் வீட்லேயும் சரி அது பண்ணணுமா வேணாவான்ற அளவுக்கு. ஆனால் இப்போ இருக்கிற வறுமையில் அதெல்லாம் பண்ணணுமா யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் கடவுள் மாதிரி பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் நிர்வாகிங்க வந்தாங்க. வந்து கேட்டாங்க, விசாரித்தாங்க, இந்த மாதிரி எத்தனை மாதம் ஆகுது எல்லாம் விசாரித்தாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னோன்னா பேர் எழுதிட்டு போனாங்க. ஸோ வித்தின் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸில் வந்து இந்த மாதிரி இருக்குமா ஃபங்க்ஷன் இருக்குது, மா தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் வந்து கலந்துக்கோங்க, பொதுச் செயலாளர் வர்றாருன்னு சொன்னால் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக. அதே மாதிரி டிரைவரோட மகள் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் இதே மாதிரி தான் நிறைய பேர் அங்கே வந்து நிறைய பேர் அப்பா அம்மா இழந்தவங்க இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த சமுதாயத்தில் அவங்களுக்கெல்லாம் இந்த ஃபங்க்ஷன் நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சுட்டு இருந்த டைமில் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் இதை பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் எங்கள் பொதுச் செயலாளர் கலந்து ஸோ அவங்களுக்கெல்லாம் கோல்டு சில்வர் அவங்களுக்கெல்லாம் சில்வர் நாணயம் கொடுத்துருக்காங்க. கொடுத்து பேபி கிட்டு எல்லாம் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அதுக்குன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அது எனக்கு தெரியாது அதை பற்றி. ஸோ நீங்கள் நிறைய லேடிஸ் கிட்டலாம் கேட்டால் சொல்லுவாங்க, ஒரு சீமந்தம் நடக்கும்போது என்னென்ன சம்பிரதாயம் பண்ணுவாங்களோ அது அனைத்தும் பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் பண்ணியிருக்காங்க. அந்த மகளிர் அணி கூட நின்று பண்ணியிருக்காங்க. இந்த புளியோதரையிலேருந்து லெமன் ரைஸ், தயிர் சாதம், இந்த மாதிரி பல வெரைட்டி எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸுக்கு கொடுப்பாங்களாம். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பொதுச் செயலாளரே வந்து லைனாக அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக நடந்து அந்த ஐம்பத்தோரு லேடிஸையும் அவர் கையாலே அவர் கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டாக இருந்தது. அவங்க எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டாங்க. நிறைய பேர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க.
ஒரு கிராண்ட் ஈவெண்ட்டாகவே இருந்துன்னு சொல்லலாம். அதே இல்லாமல் அவர் வர வழியில் கிளை மன்றங்கள் திறந்து வச்சாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு அவ்வளோதான் முடிஞ்சுதுன்னு நினச்சேன். இந்த ஃபங்க்ஷனை முடிஞ்சிட்டு நாங்கள் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே டேபிள்லாம் போட்டு பந்தல் போட்டு லைனாக எல்லோரையும் உட்கார்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு சமபந்தி விருந்தும் நடத்தியிருக்காங்க. இந்த சீமந்தத்துக்கு வந்து அவங்க ஃபேமிலிக்கு, அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு, அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே, அங்கே இருக்கிற பொதுமக்கள் கூட நிறைய பேர் கலந்து சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு போனால் அது கூட எங்கள் பொதுச் செயலாளர் வந்து தான் சாப்பாடு போட்டு அனுப்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோடனே ஈவினிங் ஒரு நியூஸ் வருது, ஒரு சேனலில் போடுறாங்க. அதாவது சாப்பாடு போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா சேர் இல்லையா, ஒரு சைடு சேர் இல்லையா, மக்கள்லாம் நிற்கிறாங்க, பா இதெல்லாம் இலையெல்லாம் போட்டிருக்காங்க. எங்கள் பொதுச் செயலாளர் சாப்பாடு போட வரும்போதுக்கு முன்னாடி அந்த மீடியாவில் வந்து அந்த வயதான ஒரு லேடியை கேட்குறாங்க, என்னம்மா நிற்கிறீங்க அப்படின்னு. அம்மாம்மா க சேர் போடல, எல்லாம் வச்சுட்டாங்க, சேர் போடல, சேருக்காக வெயிட் பண்ணுறோம். எவ்வளோ அப்போ அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க? எனக்கு பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நாங்கள் பண்ணி இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணிவிட்டு அந்த சேர் போடுறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அது வந்து ரோட்வே, அந்த சைடு வந்து வண்டிகள் வரும் போவோம், ஆட்டோ வரும் போவோம். ஸோ ஸ்கூல் உள்ள இந்த ஈவெண்ட்டை முடிச்சு வெளியே ஃபங்க்ஷன் போனால் ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் கூட்டின்னு நடக்க முடியாது ரொம்ப தூரம். ஸோ அங்கேயே பண்ணணுன்றனால ஸோ ஒரு சைடெல்லாம் சேர் போட்டாங்க, இன்னொரு சைடு வந்து ஆளுங்க வரும்போது போடலாம், ஈவெண்ட் வரும்போது போடலாம்னு சொல்லி நிர்வாகிகள்லாம் அதை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அவர் வந்து எவ்வளோ நேரம் நிற்கிறீங்க, நெகட்டிவிட்டி. ஸோ உடனே அந்த பாட்டியம்மா சொல்கிறாங்க, ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்கோம், இன்னும் சேர் போடல. பொதுச் செயலாளர் சாப்பாடு போட வரும்போது அது கீழே கேப்ஷன் போட்டிருக்காங்க, சேரே போடாமல் உணவு பரிமாறிய ஆனந்த் அவர்கள் கழக பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒரு கேப்ஷன் வேறு அதுக்கு. அட பாவீங்களா, பார்க்கும்போது சிரிப்பாக இருந்தாலும் அந்த இடத்துல நான் இருந்தனால எனக்கு விஷயம் தெரியுது. இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா சேர்கள் வந்து உட்கார்ந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த அந்த லைனில் எங்கேயுமே சேரே போடல, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு போடலன்னா போகிறோம். அந்த லைன்ல இன்னும் சேர் போட ஆரம்பிக்கல. அதுக்குள்ளே சரி பொதுச் செயலாளர் வர இலையை போட ஆரம்பிச்சிட்டாங்க ஆளுங்க. இப்போ சாப்பாடு பந்தி போடும்போது உங்களுக்கு தெரியும் கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போனால் எப்படி இருக்கும்ன்ட்டு. பின்னாடி ஆளுங்க வந்து நிற்பாங்க, ஒருத்தர் எந்திரிச்சா உடனே உட்காரத்துக்கு ஆள் இருப்பான். அதே மாதிரி அங்கேயும் கூட்டமான ஏரியா, ஸோ இடம் போயிடக்கூடாது, சேர் போடலன்னா கூட பரவாயில்லன்னு சொல்லி நிறைய பேர் வந்து அங்கே நின்றுருக்காங்க. ஸோ சேர் பின்னாடி வந்துட்டு இருக்கு, அதுக்குள்ளே நெகட்டிவிட்டியாக பரப்புறது. ஸோ யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ கிட்டத்தட்ட மூணு வட்டத்தில் இரநூறு முந்நூறு லேடிஸுக்கு நலத்திட்ட உதவிகள், முடியாதவங்க இருக்கிறவங்க பண உதவி, இந்த மாதிரி எல்லாத்தையும் முடித்து கிளை மன்றங்கள் திறந்து அவ்வளோ பிஸி ஷெடியூலில் வந்து இத்தனை பேருக்கு இவ்வளோ பெரிய கர்ப்பிணி பெண்களை மீட் பண்ணி அவங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வரும்போது வீட்டுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் பார்க்கும்போது அங்கே அவ்வளோ பேர் உழைச்சிருக்காங்க, பல பேர் உழைச்சிருக்காங்க. அந்த ஏரியா மக்களே பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு. கிட்டத்தட்ட மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த வடசென்னையில் சுறாவேலன் அவரோட தலைமையில் அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக விலையில்லா விருந்தகம் போயிட்டுருக்குது.
பல நலத்திட்ட உதவிகள் மூணு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா டெய்லி வெளியில் விருந்ததெல்லாம் சாப்பிட்றாங்க. அங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாமே அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஏரியா. வட சென்னைக்குள்ளே அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க. அங்கே போகிற ஸ்கூல் போகிற பிள்ளைகள்லாம் டிஃபன் பாக்ஸில் வந்து சாப்பாடுலாம் அங்கே தான் வாங்கிட்டு போகிறாங்களாம். அந்த அளவுக்கு நமக்கு ஏரியா மக்கள் அங்கே சப்போர்ட் இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் இந்த அளவுக்கு பரப்புகிறாங்க. ஸோ இமீடியட்டாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு இந்த விஷயத்தை கன்வே பண்ணணும்னு நினச்சேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நாமக்கல்லில் கூட நம்ம போயிருந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இலவச திருமணம் பண்ணி வச்சது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தேடி, அதாவது ஐம்பத்தோரு பேரும் பார்த்தீங்கன்னா தகுதியான ஆளுகள், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், அவங்களோட கனவு நிறைவேறின மாதிரி இருந்தது. அவங்களோட அந்த பேச்சுக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப மெய்சிலக்க வச்சதுன்னு சொல்லலாம். ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதனால தான் இந்த வீடியோ. ஸோ உயிர் உள்ள வரை நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தளபதியை பற்றியும் பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
வந்துச்சா? ஏ பஸ்ல இருந்து ஊத்துரு, பஸ்ல இருந்து ஊத்துரு. இது கூட இது கூட.